வணக்கம். காரி உமிழ்ந்த காரிகையான உன்னை கண்டு கண் கலங்குகிறேன். காண்பவரும் உன் செயலை கண்டு வெட்கி தலை குனிகின்றனர். தாய் தந்தையர் கஷ்டப்பட்டாலும் உன்னை கஷ்டப்படாமல் கண் கலங்காமல் ஒரு ராணி மாதிரி பார்த்து கொண்ட எனக்கு கிடைத்த பரிசு. தாய் தகப்பனை திண்ணையில் திண்ணையில் வைத்து நடு இரவில் நகைகளை வாங்கி கொண்டு தெருவில் விரட்டிவிட்ட எனக்கு இந்த தண்டனை தேவைதான். அன்பு ஒன்றே லட்சியமாக கொண்டு வாழ்பவன் நான். ஆனால் நீ லட்சங்களுடன் வாழ்வதையே லட்சியமாக கொண்டு இருக்கிறாய். உன்னால் மற்றவர்கள் கஷ்டப்படக்கூடாது எண்ணித்தான் உன்னுடன் சேர்ந்து வாழ்ந்தேன். நீ மனதில் வஞ்சகம் வைத்து நாவினில் அன்பு மொழி பேசுகிறாய். யோசித்து பேசு. நீ பேசிய வார்த்தைகளும் உயிர் வாழ்கின்றன. நீ கூறிய ஏச்சுக்களும் பேச்சுக்களும் என் மனதில் வந்து செல்கிறது. கடவுள் போன்ற என் அம்மா அப்பாவை கேலி செய்து வாழ்பவளும் நீ. உன் பேச்சுக்களால் என் இதயம் நொறுங்கி போனது. உன்னை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும்.